Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள்லாம் இன்னைக்கு எப்படி அமைகின்ற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான பொதுவான பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் காலையிலேயே வந்துடுறாருங்க. நான்கு மணி பதினான்கு நிமிடத்திற்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல அதிகாலையிலேயே வந்துடுறாரு சந்திர பகவான். அதனால இன்றைய தினம் முழுவதும் நமது மீனராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க கண்டிப்பாக மன நிம்மதியை பெறணும் அப்படின்னா முக்கியமான நான்கு விஷயங்களை நீங்க கவனிச்சே ஆகணுங்க. அந்த நான்கு விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்க உங்க பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணுங்க. உங்ககிட்ட பணமே இல்லைனாலும் ஒரு ரூபா தான் உங்ககிட்ட பணம் இருக்குன்னா கூட ஒவ்வொரு ரூபாய் ரூபாயும் ரொம்ப அவசியங்க. அதை நீங்க முக்கியமாக பராமரிக்கணும். அதை நீங்க பாதுகாத்திட வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்க ஆசைப்படலினாலும் சரி, உங்க ஆசைகளை தூண்டி விட்டு உங்க பணத்தை வந்து நிறைய பேர் திருடுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஒரு ரூபா கொடுங்க, ஒரு கோடி ரூபா உங்களுக்கு ஆஃபர் இருக்குங்க. அந்த ஒரு கோடி ரூபா உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்கும். நீங்க எத்தனை ஒரு ரூபா கொடுக்குறீங்களோ அத்தனை கோடி உங்களுக்கு கைகளை கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ப முடியாத ஆஃபர்லாம் உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்களும் அடடா ஒரு ரூபாய்க்கு ஒரு கோடிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கையில இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அது திரும்பவே வராதுங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா, பேராசையை தூண்டி விடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இன்னைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்னு சொல்லி துரிதப்படுத்தி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் அபேஸ் பண்றதுக்கு முயற்சிகள் மேற்கொள்வாங்க. நீங்க கண்டிப்பா அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணும். இன்னைக்கு பண பரிவர்த்தனைகளை நீங்க முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. முக்கியமான செலவுகள் செய்யறதுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா முக்கியமான செலவுகளே இல்லைன்னா பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பூட்டி வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பேராசைப்படக்கூடாதுங்க, முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. அப்போதான் நீங்க வந்து உங்க வாழ்க்கையில மிகச்சிறந்த வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க தான் கிங்கு. அந்த அளவுக்கு சிறப்பாக நீங்க செயல்பட முடியுங்க. ஏன்னா கோபம் அப்படின்னா என்னன்னா குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. நீங்க அதுல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தேவையில்லாத சில பேச்சுக்கள் மற்றும் தேவையில்லாத சில செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் வந்து எதிர்காலத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், இறை வழிபாடுகள் மூலமாக நீங்கள் வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும்.
மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயப்படக்கூடாதுங்க. நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தேவையில்லாத சிந்தனைகள் மனசுல இருக்கிறதுனால குழப்பமடைந்து பயப்படுவீங்க. நடக்காத சில விஷயங்கள் நடந்த மாதிரியான ஒரு பிரமை கூட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால பயத்தை நீங்கள் தள்ளி வச்சுக்கிட்டு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸான உங்களுடைய வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக கவனமாக செயல்படுங்க. நீங்கள் பெரும்பாலான காரியங்களை கண்டிப்பாக முடிக்க முடியுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத புதிய வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் உகந்த நாள் இது இல்லைங்கிறது. மனசுல தன்னம்பிக்கையோட உங்க வேலைகள் அனுபவமுள்ள வேலைகளை செய்து கொண்டு நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக நீ மாற்றிக்கிங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். அனுபவம் வாய்ந்த வேலைகள் எல்லாம் செய்து இன்றைய தினம் நீங்கள் நிம்மதியை பெற முடியுங்க. தேவையில்லாத குப்பை மாதிரி சிந்தனைகள்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க கண்டிப்பாக குழப்பம் அடைய வேண்டாங்க. மனசை தெளிவாக வச்சுக்கிறது அல்லது பிளாங்கா எதுவுமே மனசுல இல்லாம சுத்தமாக உங்களோட காரியங்களை மட்டும் நீங்க ஈடுபட்டு உங்களது காரியங்களை ஃபோக்கஸ் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை பெற்றுத்தரும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையிலையும் பொருந்தும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் பொருந்தும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உறவுகளை நீங்க பயன்படுத்தினாலும் உங்களுக்கு அதுக்கு சிறப்பாக நல்ல பலன்களை தருங்க. ஸோ நீங்க எல்லா இடத்துலையுமே இதை பயன்படுத்தலாம். அலுவலகம், உத்தியோகம், வியாபாரம் என எல்லாத்துலேயுமே நீங்க இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த நான்கு விஷயங்கள் மூலமாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. உங்க காதல் வாழ்க்கை முதற்கொண்டு உங்களுக்கு இனிமையாக மாறும். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கிறது மட்டும் இல்லாம உங்களது கருத்துக்கள் வெளியிடுறதுலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நீங்க கனிவா அன்பா பேசுங்க, முடிஞ்ச அளவுக்கு அன்பா பேசுங்க. அப்படி அன்பா பேச முடியல, உங்களுக்கு ரொம்ப கோவப்படுற மாதிரி சூழ்நிலை இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா அமைதியா இருந்தது பெட்டரான ஒரு ஆப்ஷன். அமைதி, பேச்சுல வந்து நீங்க கனிவா பேசுறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா நீங்க போய் மூன்றாவது நபராக அவங்க நடுவுல போய் பஞ்சாயத்து பண்ணாதீங்க. நீங்களா விருப்பப்பட்டு போய் உங்க கருத்துக்களை சொல்றதுல இன்னைக்கு வேணாங்க. யாராவது உங்க கருத்துக்களை கேட்டாங்கன்னா மட்டும் நீங்க கருத்துக்களை வெளியிடலாம். ஈவன் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைத்தளங்களில் கூட நீங்க கருத்துக்களை வெளியிடாமல் இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஏன்னா நீங்க வந்து சில வார்த்தைகளை வந்து தவறா பேசிட்டீங்க அப்படின்னா உங்களது தவறான வார்த்தைகள் மட்டும்தான் கணக்கில் எடுத்துக்க கொள்ள கொள்ளப்படும் நண்பர்களே. மற்றவங்க பேசுனதெல்லாம் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வாயிலிருந்து தவறான வார்த்தைகளை வெளியிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். கனிவாக அன்பாக பேசுங்க. நீங்கள் மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது நான் பொறுப்பேற்றுக்கிறப்ப பணம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் பணம் வாங்கி கொடுக்கறது, கைமாத்து வாங்கி கொடுக்கறதுலாம் இன்றைக்கி நீங்கள் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா அதனால சங்கடங்கள் ஏற்படுங்க. நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாதுங்க. அது காப்பாற்ற முடியல, நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியல அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு தான் வருத்தம் மிஞ்சும். ஸோ அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நண்பர்களே. ஸோ இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உடல் ஆரோக்கியத்திற்கு தொந்தரவு தரக்கூடிய உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அலர்ஜி இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்காதீங்க. மேலும் வீட்டிலே சமைச்சு சாப்பிடுங்க. உங்களது உடல் வலுவுக்கு மேலே வெயிட்லாம் தூக்காமல் இருக்கிறது நல்லது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு கோல்டன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே கோல்டன் கலரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன், ஏழாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகள்கிட்ட அலுவலக பணியில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப அவசியங்க. திடீர்னு சில செலவுகள் ஏற்படுங்கிறதுனால செலவுகளை வந்து எது தேவையான செலவுன்னு நீங்கள் வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைகிறது. அனுசரித்து போங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் விவாதங்களை யாரு கூட இன்னைக்கு பண்ணாதீங்க. விவாதங்கள் அல்லது குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப அவசியம். நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான டிரான்சாக்ஷன் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் உடல் தூக்கத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ரொம்ப நேரம் கண் விழித்து நீங்கள் எந்த விதமான காரியங்களையும் ஈடுபட வேண்டாம். எதிர்பாராத பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் பொறுமையாக செயல்படுங்க, நிதானமாக விவேகமாக செயல்படுங்க. இன்னைக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.